ியன்னாறு முன்னேற்ற கட்சியுடைய அலுவலகத்தை அவர்கள் தவறான ஒரு பொதுக்குழுவை கூட்டியிருந்தார்கள் நாங்கள் தலைமை கழகத்தில் போய் உட்கார்ந்து வரலாம் என்று கிளம்பி வந்தோம் எங்களை வழிமுறைத்து தலைமை கழகத்திற்கும் இந்தியன் பேங்க் ஒரு கிலோமீட்டர் தூரம் இருக்கிறது எங்களை வழிமுறைத்து எட்டு மாவட்ட கழக செயலாளர் சென்னையில் இருக்கின்ற எட்டு மாவட்டங்களை கழக செயலாளர் அங்கே நாங்கள் இந்தியன் சங்கையை நிறைவு போது எங்கள் நாங்கள் வந்த டெம்போ டாவலரை தாக்கினார்கள் இதுதான் நடந்த உண்மை எங்களை தாக்கும் பொழுது அவர்களாகவே அங்கே தலைமை கழகத்திற்கு புரிந்து நாட்களை அடையாற்ற வைத்து உடைத்துவிட்டு எங்கள் மீது பலிபடுகிறார்கள் இது அனைத்தும் காவல்துறையினுடைய இருக்கிறது பதிவில் இருக்கிறது கட்சியில இணையனும் இணையனும் நீங்க தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க நான் இணையன்னு சொல்றேன் இருந்த அனைத்து இந்திய அன்னாதார முன்னேற்றத்துடைய சக்திகள் இணைய வேண்டும் இணைந்தால் தான் வெற்றி வர முடியும் என்ற சூழ்நிலை உருவாகும் அதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டிருக்கேன் சார் அவருக்கு அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகம் வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் எந்த காலத்திலும் இருக்கக்கூடாது என்று தன்னுடைய நடவடிக்கையை தொடர்ந்து செய்து வந்திருக்கிறார் இந்திய சொத்தை தலைமை வந்தால் அனைத்து தேர்தலிலும் நான் வெற்றி வருவேன் என்றுதான் எங்களை தலைமை கழகத்தில் பேசினாங்க ஆரம்பிச்சு ஒரு தேர்தலையும் வெற்றி பெற முடியல அவராகவே பொதுச்செயலாளர்கள் உலகிக் கொள்வதுதான் அவருக்கு மரியாதையாக இருக்கும் இல்லை என்றால் அவர் அவமரியாதையை சந்திப்பார்